வணக்கம். thug life படத்துல வரக்கூடிய முத்தமழை இங்கு கொட்டி தீர்க்காதோ அப்படிங்கிற இந்த பாட்டை பத்தி தான் பார்க்க போறோம்.
முத்தமழை இங்கு கொட்டி தீராதோ.
நீங்க எந்த பக்கம் திரும்பினாலும் thug life thug life thug life. ஒண்ணு கமல்ஹாசன் பேசுறாரு, இல்ல சிம்பு பேசுறாரு, இல்ல ar rehman பேசுறாரு, இல்ல மணிரத்னம் பேசுறாங்க. யாராவது ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்காங்க. என்ன அப்படின்னா எப்படியாவது இந்த படத்தை ஓட வைக்கணும் அப்படிங்கிற பெரிய முனைப்புல இருக்காங்க. இன்னொரு பக்கம் நீங்க உள்ளார்ந்து கவனிச்சு பார்த்தா மிகப்பெரிய இயக்குனராக்கான மணிரத்னத்துக்கு இந்த பயம் இருக்கு, படத்தை எப்படி ஓட்டுறது அப்படிங்கிறது. என்ன காரணம் அப்படின்னா இன்னைக்கு சினிமாவுக்கான சூழல் வேற ஒரு பக்கம் போயிருச்சு. ஆனா இணைய யுகம் வந்து எல்லாமே ரொம்ப சர்வசாதாரணம் அப்படிங்கிற இடத்துல வந்ததுனால எப்படியாவது படத்தை ஓட்டணும் அப்படிங்கிற ஒரு முயற்சியில் இருக்காங்க. அதோடைய ஒரு பகுதி தான் எழுபது வயசு தாண்டின ஒரு மனுஷனை வந்து லிப் டு லிப் கிஸ் கொடுக்க வச்சது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். இருக்கட்டும், அதை நம்ம பேசிட்டோம், இப்போ அதை விட்டுருவோம். இப்போ இந்த முத்தமழை எங்கு கொட்டி தீர்க்காதோ அப்படிங்கிற அந்த பாட்டை கேட்டேன். மறுபடியும் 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 கேட்கணும் அப்படிங்கிற எண்ணத்தை இந்த பாட்டு விதைச்சிருக்கு. இந்த பாட்டை இசைப்பியல் ar rehman ரொம்ப மெனக்கெட்டு ரொம்ப சிறப்பாக பண்ணியிருக்காரு. ஏறத்தாழ முப்பது ஆண்டுகளுக்கு முன்னாடி இருந்த ar rehman ஐ இப்ப பார்க்கலாங்கிற அளவுக்கு இசையில பண்ணியிருக்காரு. குறிப்பா இந்த பாட்டு வடிவத்தை நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா இசைப்பியல் ar rehman பண்ண இன்னொரு பாட்டை ஞாபகப்படுத்துது. எந்த பாட்டு அப்படின்னா கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை அப்படிங்கிற அந்த பாட்டு கவனிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அது என்ன அப்படின்னா ஒரு பெண் தன்னுடைய காதலனை தேடுறது அல்லது கணவனை தேடுறது அந்த வடிவம். இந்த பாட்டு ஏறத்தாழ இந்த வடிவத்தில் இருக்கும். இன்னொன்று கவனிச்சு பார்த்தீங்கன்னா இன்னும் ரெண்டு பாட்டுடைய வடிவத்தை சேர்த்திருக்கும். அது எந்த பாட்டு அப்படின்னா கவியரசர் கண்ணதாசன் ரெண்டு பாட்டு எழுதியிருப்பார். ஒண்ணு என்ன அப்படின்னா பள்ளி அறையில் நான் தனித்திருந்தேன், பக்கத்தில் வந்து நீ கண்மறைத்தாய், துள்ளி எழுந்து நான் கே தேடி நின்றேன், தோழி தூக்கத்தில் கனவென்று தான் உரைத்தாள், மனம் படைத்தேன் உன்னை நினைப்பதற்கு அப்படிங்கிற இந்த பாட்டு. இன்னொரு பாட்டு கங்கைக்கரை தோட்டம் கன்னி பெண்கள் கூட்டம் அப்படிங்கிற ஒரு பாட்டு வரும். இந்த பாட்டுல இதே மாதிரி தான் என்னன்னா கடைசியில் எல்லாம் கனவா அப்படிங்கிற மாதிரி முடியும். இந்த பாட்டு இந்த மூணு பாடல் ஒத்துக்கிட்டீங்கன்னா வரிகள்லையும் எண்ணத்துலையும் சரி இசையிலையும் சரி, அதாவது இது காப்பி அப்படிங்கிற இடம் இல்லை, இது அப்படி புரிஞ்சுக்க கூடாது. இது வந்துட்டு அந்த மாதிரியான உணர்வுகளை கொட்டி செய்யப்பட்ட ஒரு திரைப்படம் பாடல். இந்த பாட்டை எழுதினவர் சிவா ஆனந்த் ரொம்ப சிறப்பாகவே எழுதியிருக்காரு. இந்த பாட்டை பாடினது தி. இந்த பாட்டை பொறுத்த வரைக்கும் அதாவது என்ன அப்படின்னா ஒரு கசல் முதல்ல ஒரு வடிவத்தில் வந்து திரும்ப ஒரு கசல் வர்றப்ப இது ஒரு வேற ஒரு ஆனந்தத்தை இந்த பாட்டு கொடுக்குது. இதுக்குள்ள வரிகளா நீங்க கவனிச்சு பார்த்தீங்கன்னா நம்மளை ரொம்பவே தாக்கத்துக்கு உள்ளாக்குற ஒரு சில வரிகள் அப்படின்னா ஒன்று ரெண்டு வரியை சொல்றேனே. காலை காலை கனவின் காதல் கொண்டேன், கண் விழித்தேன் அவன் காணவில்லை. இந்த காணவில்லை அப்படிங்கிறதே நாலு முறை வருது. அந்த நாலு முறைக்கு பதில் அந்த மூணு முறை வேற ஒரு வார்த்தைகளை போடுறதுனா இன்னும் பாட்டு இன்னும் கூட மே மேலும் அழகா இருக்கும் அப்படின்னு வச்சுங்களேன்.
விழித்தேன் அவன் காணவில்லை, கண் விழித்தேன் அவன் காணவில்லை.
அதே மாதிரி என்னோடு உன்னை உன்னாக்கும் வரை என்ன செய்தும் வலி தீரவில்லை, கண்ணாளனே என் கண்ணாளனே. அந்த கண்ணாளன் கூட இங்கே வந்துருச்சு. கண்ணாளனே எனது கண்ணை நேற்றோடு காணவில்லை அப்படிங்கிற அந்த கண்ணாளனை கூட இதுக்குள்ள வந்துருச்சு. அதுக்கு பிறகு மறுபடியும் இந்த இந்த கசல்ல வரக்கூடிய அந்த ஸ்வரங்கள், அதே மாதிரி இது எல்லாமே வந்து இந்த பாட்டை இன்னொரு பக்கம் ஒரு பக்கம் அழகாக்கி இருக்கு. முடிக்கும் போது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஒரு சின்ன மாற்றத்தை ஏற்படுத்தி மெது மெதுவா இந்த பாட்டு முடியுது. அதாவது முழுக்க முழுக்க ஒரு காதலனை ஒரு பெண் தேடுறது மாதிரி ஒரு காதல் வழியில வந்திருக்கக்கூடிய பாடல். மீண்டும் சொல்றேன், மறுபடியும் இசைப்பில் ar Rahman தன்னுடைய முப்பது ஆண்டுகள் பின்னோக்கி போய் இந்த பாட்டை பண்ணியிருக்காரு. இந்த பாட்டை கேளுங்க. நன்றி, வணக்கம்.